ஆமை வந்து இந்த ஓட்டை விட்டு எப்போ வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசில் நான் நிறையா யோசிச்சிருக்கேன். ஆனால் ஆமை வந்து ஓட்டை விட்டு வெளியே வராது, அதனால் வரவும் முடியாது. ஏன்னா இந்த ஆமை ஓடும் இந்த ஆமையும் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று மாதிரி. அதாவது நம்ம உடம்புல எப்படி ஸ்பைனல் கார்டு, ரிப்கேஜ் இதெல்லாம் வந்து இருக்கோ இது மாதிரி தான் அந்த ஓடும் ஆமைக்கு. ஸோ ஆமைனால அந்த ஓட்டை விட்டு வெளியே வர முடியாது. இந்த இந்த ஓட்டில் வந்து நர்வ்ஸ் நிறையா ஜாயின் ஆகிருக்கும். ரத்தமும் சதையும்னால உருவாக்கப்பட்டது தான் அந்த ஓடு. ஸோ ஒரு போன் மாதிரி தான் அது. அந்த அந்த ஓடுனால இந்த ஆமைக்கு வந்து எல்லாத்தையும் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதை சொரிஞ்சாலும் அதுக்கு தெரியும் நம்ம சொரியிறோன்னு. அதை ஏதாவது எடுத்து அடித்தாலும் அந்த வலி வந்து அதுக்கு தெரியும் நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஓட்டை நம்ம உடச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆமை செத்து போயிடும். இந்த ஓடும் ஆமையும் வேறு வேறு கிடையாது. இந்த ஓடும் ஆமையும் ஒன்று, ஒரே உடம்புக்குள்ளே ஒன்று தான், தனித்தனியான பார்ட்ஸ் கிடையாது. இந்த ஓ இந்த ஓடு ஒரு அளவுக்கு வந்து ஆமையை ப்ரொடெக்ட் பண்ணுமே தவிர இந்த ஓடு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆமையை பாதுகாக்காது. ஸோ ஓங்கி அடிச்சுன்னா ஆமை செத்து போயிடும். ஸோ இதனால் இந்த ஆமைனால் இந்த ஓட்டை விட்டு வெளியே வரவே முடியாது.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை விரட்டைய கொண்டே அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும்.
என்ன என்ன பெரிய பத்து மாசம் கஷ்டப்பட்ட? உள்ள ஒரு இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கரண்ட் படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடையாது, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஒரு நாதி இல்ல. சரி நம்மளா போய் குடிச்சு தொலைவுன்னு பார்த்தாலும் ஒரு செம்பு கிடையாது. என்ன பெரிய கஷ்டப்பட்ட? கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி வடக்கும் தெரியாம கிழக்கும் தெரியாம சிறச்சாலையில கிடந்திருக்கேன் நான். அது எப்படி கிடந்தேன்? அப்படியே பத்து மாசமா குரங்கு மாதிரியே இப்படியே குத்த வச்சே உட்காந்துருந்தேன்.